புதுமை பெண்ணின் வணக்கம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் முடிவெடுக்க முடியும், உடனே முடிவெடுக்க முடியும் அப்படின்னு அதுக்கான திறமையை நம்ம வளர்த்துக்கணும். என்னால முடிவெடுக்க முடியும் அப்படின்னு முதல்ல நம்ம நம்பணும். ஒரு முடிவெடுக்கும் போது அது சரியா இருக்குமோ இல்ல தவறா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா உடனே நம்மளால எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது, பிரச்சனையையும் தீர்க்க முடியாது. சரியா இருந்தாலும் சரி தவறா இருந்தாலும் சரி முதல்ல முடிவெடுக்க நம்ம கத்துக்கணும். மாவீரர் அலெக்சாண்டர் என்ன சொல்றாருன்னா, நான் எடுக்கிற முடிவு தவறா இருக்குமா சரியா இருக்குமான்னு யோசிக்கிறது இல்ல, நான் முடிவெடுத்துருவேன். அது ஒருவேளை தவறான முடிவா இருந்துச்சுன்னா அதை நான் சரியா மாத்த முயற்சி செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. சரியான முடிவை தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, முதல்ல முடிவெடுக்க நம்ம கத்துக்கணும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.